Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜிப்மருக்கு செக்கப்புக்கு தான் போகிறோம். ஸோ 7th month எனக்கு ஸ்கேன் எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து செக்கப்புக்காக போயிட்டுருக்கோம். காலையிலேயே ஹஸ்பண்ட் வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே லஞ்ச் எடுத்துக்கிட்டு நான் கிளம்பிட்டேன். ரொம்ப உடம்பு ஹீட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக வந்து தயிர் சாதம் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுட்டு அவருக்கும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்னோடய ஃபைல்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது டைமில் வந்து டிரைவிங் வந்து அந்தளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணணும் தான். ஸோ வந்து ஏற்றிட்டு போக நம்மளுக்கு கூட ஆள் இல்லை, அதனால நாமளே ட்ரைவ் பண்ணிட்டு போகிறோம். ஸோ நான் எக்ஸல் தான் ஓட்டிகிட்ருக்கேன். எங்கள் அப்பாவோட வண்டி ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க லாஸ்ட் டைம் வீடியோலேயே. அப்பாவோட வண்டின்றதுனால எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஸ்டெயின். இதுதான் பார்த்தீங்கன்னா அப்பாவோட வண்டி. ஸோ அவருக்குமே லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. என்னோடய மெடிக்கல் ஃபைல்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம இப்போது கரெக்டாக எங்கள் ஏரியாவிலேருந்து ஜிப்மருக்கு வந்து ஒரு 25 மினிட்ஸில் போயிடுவோம். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னோடய செக்கப் எல்லாமே எடுத்துகிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க கேட்டுட்டு நம்ம அப்புறமா சந்திக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் அரௌண்ட் 20 to 30 kilometre ஸ்பீடில் மட்டும்தான் போவேன். ஸோ மேக்ஸிமம் நான் 20 தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்ல ஒரு நேச்சர் வியூவில் போயிட்டுருக்கோம். இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த இடம்லாம் ஃபுல்லாக லேண்ட் இருந்த இடம் தான், அக்ரிகல்ச்சர் லேண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாக பக்கத்தில் வந்து பெரிய பாலம் கட்டிட்டாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து அரும்பார்த்தபுரம் பாலம் கட்டிட்டாங்க. அதனால் இந்த இடம் வந்து ரியல் எஸ்டேட்ஸ்க்கு ஸோ லேண்ட் சேலிங்கில் போயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக நம்மளோட ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு செக் பண்ணி பார்த்தோம். பேபி வந்து நார்மலாக தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அகெயின் வந்து சுகர் டெஸ்ட் நாளைக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு 3 வீக்ஸ் கழித்து வர சொல்லியிருக்காங்க நம்மளை. இப்போ வந்து பேபி எத்தனை மந்த் க்ரோத் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7 months 3 weeks ஆகுது. ஸோ 8 மந்த் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஹாய் காய்ஸ், 2 டேஸ் கழித்து நம்மளை வந்து மறுபடியும் சுகர் டெஸ்ட் கொடுக்க வர சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா 3 ஸ்வாப் கொடுத்துருக்காங்க நமக்கு. மொத்தம் 3 ஸ்வாப் கொடுத்துருக்காங்க. இந்த மூணுத்துலையுமே ப்ளட் எடுப்பாங்களாம். ஒன்று வந்து 9 மணி, இன்னொன்று வந்து 10 மணி, இன்னொன்று வந்து 11 மணி. மூணு டைமிங் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாதான். பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் வந்து 40 ருபீஸ் 100 கிராம்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ வந்து 75 கிராம்ஸ் வந்து 200 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் ஃபுல்லாக குடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஊசி போட்டு எடுத்துருவாங்களாம். ஃபஸ்ட்டு ஸ்வாப் முடிஞ்சதும் செகண்ட் ஸ்வாப் கேப்பில் வந்து குளுக்கோஸ் மட்டும் குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம், ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஃபுட் எதுவும் இன்டேக் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால குளுக்கோஸ் மட்டும் குடிச்சிட்டு நம்ம வந்து செகண்ட் ஸ்வாப் கொடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்வாப் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ வந்து பிளட் எடுத்துட்டாங்க. பிளட் எடுத்துட்டாங்க. ஆல்ரெடி ரொம்ப பசிக்குது. ஆனால் வந்து 11 மணி வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆல்ரெடி ரொம்ப பசிக்குது. ஆனால் 11 மணி வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிடக்கூடாதான். இன்னும் நம்மகிட்ட 2 ஸ்வாப்ஸ் இருக்குது. ஸோ 10 மணிக்கு ஒன்று, 11 மணிக்கு ஒன்று கொடுக்கணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். நிறையா நம்ம வந்து டெஸ்டெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ நம்ம இப்போ வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். என்னோடய பிளட் லெவல் பார்த்தீங்கன்னா ஹெச்பி லெவல் 9.9 தான் இருக்குது. ஸோ 11.3 வச்சுருந்தேன், இப்போ 9.9 தான் இருக்குது. ரொம்ப பிளட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னென்ன சாப்பிட்டா பிளட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சஜஷன் கொடுங்க. ரிப்போர்ட் வந்து கம்ப்யூட்டரில் போயிடுமா. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து டாக்டரை பார்க்க சொல்லியிருக்காங்க செக்கப்புக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதே போல் தொடர்ந்து நம்ம சேனலில் என்னோடய ப்ரெக்னென்சி ட்ராவல் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை எப்பவும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.